Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே விஜயை வந்து போலீஸ் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இங்கே ராகினிக்கும் பசுபதிக்கும் பயங்கர ஜாலி, எப்படியோ இதுதான் நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதுவே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா வந்து பசுபதிக்கிட்டையும் ராகினிக்கிட்டையும் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இப்படி சந்தோஷமாக இருக்கீங்க, விஜய் ஜெயிலில் இருந்தாரா அப்படின்னா எப்படிங்க எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்கும், அவருக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்றதுக்காக தானே நீங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ ட்ராமா பண்ணி இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்களால் தானே நான் மீடியா வரைக்கும் போனேன். அப்படி இல்லாமல் நான் பாட்டுக்கு விஜய் கிட்ட சமாதானமாக பேசியிருந்தாவே அவர் என் கழுத்தில் தாலி கட்டி இருந்திருப்பார், அவரை ஜெயிலில் வைக்கிறதுல உங்களுக்கு என்னங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மேலேயும் பசுபதி மேலேயும் சந்தேகப்பட்டு நம்ம வெண்ணிலா கேட்குறாங்க. உடனே ராகினிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அப்பா இவ ஒரு வேளை கண்டுபிடிச்சிருப்பாளோ, நம்ம இவளை முட்டாள் ஆக்கிக்கிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏம்மா நான் பார்த்துக்கிறேன், நீயே காட்டி கொடுத்துறார அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவும், என்னங்க நீங்கள் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு விஜயை வெளியே கொண்டு வர பாக்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு, என்னம்மா நீ இப்படி பேசுகிற, கொலை கேஸில் விஜய் வந்து உள்ளே போயிருக்கான், அப்புறம் எப்படிம்மா சாதாரணமாக போலீஸ் வந்து விஜயை விட்டு விட முடியும், அப்படியெல்லாம் விட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும் வெண்ணிலா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அன்பு அங்கிள் சொன்னது சும்மா தானே சொன்னார், சும்மா ட்ராமா தானே பண்ணாங்க, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தானே சொன்னது, அதுவே உண்மையாக்கி நீங்கள் என்னடானா விஜயை ஒரே அடியாக நிரந்தரமாக ஜெயிலில் தள்ளிடுவாங்க போல், ஒழுங்காக வந்து நீங்கள் விஜயை வெளியே கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனேங்க பசுபதி இருந்துட்டு, ஏம்மா உண்மையாகவே உன் அப்பா அம்மாவை கொலை பண்ண ட்ரை பண்ணது விஜய் தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வெண்ணிலா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லைங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எனக்கு தெரியும் விஜய் எப்படின்னு சொல்லிட்டு, விஜய் கூட நான் அங்கே இங்கேன்னு ஊரை சுற்றிருக்கேன், அவரை நான் லவ் பண்ணியிருக்கேன், அவரோட கேரக்டர் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவர் அப்படி நினைக்கவே மாட்டார், என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். இந்த அஜயோட அப்பா தான் ஏதோ ஒரு சதித்திட்டம் பண்ணி என் குடும்பத்தவே வெளியே துரத்தி விட்டார், ரொம்பவே கடுமையாகவும் பேசினார், அவரால் தான் என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிருக்கும்னு சொன்னால் கூட நான் நம்புவேன், ஆனால் விஜய் மேலே நீங்கள் பழிய போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் நம்பவே மாட்டேங்க, ஒழுங்கு மரியாதையாக உள் உள்ள இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட வந்து உண்மையை சொல்லி விஜய் வந்து வெளியே கொண்டு வருவாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். உடனே பசுபதி இருந்துட்டு, ஏ வெண்ணிலா, உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்தால் என்ன, நடக்கலைன்னா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தேவை அந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேரக்கூடாது, அதுதான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா என்னப்பா வெண்ணிலாவை மிரட்டுறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க, விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுக்காக தான் நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணடிச்சு பேசுகிறாங்க. என்னப்பா இப்படி பேசினாதான் வெண்ணிலா நம்ம பக்கம் இருப்பான், இல்லைனா அந்த காவேரி பக்கம் போயிடுவா. காவேரி பக்கம் போனானா கண்டிப்பாக காவேரி இவன் மனசை மாற்றி விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்காப்பா. இங்கே பார்ப்பா, நீ வெண்ணிலா வந்து பகச்சிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சைகையாலே சொல்கிறாங்க. உடனே பசுபதியுமே இங்கே பாருமா வெண்ணிலா, கொஞ்ச நேரம் இந்த கேஸ் இப்படியே போய்கிட்டு இருக்கட்டும் இரு, இந்த காவேரியை எப்படியாவது ஜெயிலுக்குள்ளே தள்ளி அதுக்கப்புறம் விஜயை வெளியே கொண்டு வந்துடலாம். காவேரி தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், காவேரி தான் விஜயை தூண்டி விட்டு இப்படி உங்கள் குடும்பம் சாகிறதுக்கு காரணன்ற மாதிரி கூட கேஸை நம்ம திருப்பி போட்டுக்கலாம், நீ கவலைப்படாதம்மா, நான் ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, எப்படியும் விஜய் வெளியே வந்துடுவார்ல, என் கழுத்தில் தாலி கட்டுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ வரைக்குமே வெண்ணிலா வந்து பசுபதியும் ராகினியுமே முட்டாள்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பசுபதியும் ராகினியும் வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, காவேரியும் விஜயும் பிரியணும், காவேரியை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இவங்கள இவங்க வந்து இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம வெண்ணிலாவுக்கு தெரியவே தெரியாது. அப்படி தெரிய வரணும், வெண்ணிலா வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சிடணும், விஜயும் காவேரியும் குடும்பமாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியணும், அந்த விஷயம் தெரிஞ்சு காவேரி வாழ்க்கையை விட்டும் விஜய் வாழ்க்கையை விட்டும் விலகி நம்ம வெண்ணிலா போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து உள்ளே போயிட்டு, விஜய் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை நான் வெளி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய், நான் உள்ளே வரத்துக்கு காரணமே நீ தாண்டி, சும்மா நல்லவ மாதிரி வந்து என்கிட்ட நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நான் தாத்தாவை வர சொல்லியிருக்கேன், அவர் லாயரோட வந்துக்கிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு எங்கள் தாத்தா அவங்க பொண்ணு, அதாவது அஜய் அவங்க அம்மா, அவங்க வந்து யதார்த்தமாக நம்ம தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன தாத்தா எப்படி இருக்கீங்க, நியூஸில் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் என்ன தான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, விஜய்க்கு காவேரி கல்யாணம் நடந்தப்போ கூட நான் தான் இருந்தேன், இப்போது வெண்ணிலா வந்து திரும்ப வந்துட்டதா எல்லாமே நியூஸ் சேனலில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா தாத்தா அப்படின்னு சரி உண்மையாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், ஆமாம்மா இங்கெல்லாம் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த அன்பரசு அதான் உன் புருஷன் இருக்கான்ல, அவன் விஜய் மேலே கொலை பழியை போட்டுட்டானா, அவன் தான் இப்போ விஜயை கூ விஜய் மேலே கொலை பழி போட்டு விஜயை இப்போ ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்க. பாவம் விஜய், அவன் எந்த ஒரு தப்புமே பண்ணல, வெண்ணிலா குடும்பம் ஆக்சிடென்ட் ஆகி சாகிறதுக்கே விஜய் தான் காரணம்னு சொல்லி உன் புருஷன் சொல்லியிருக்கான், எல்லாமே இப்போ உன் புருஷனால தான் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, பின்னாடி இந்த பசுபதியும் ராகினியும் சேர்ந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வெண்ணிலா வேற. இவங்க எல்லாரையும் விஜய் சமாளிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு போதும் போதும்னு இருக்கும். நான் காவேரியுமே அங்கே தான் இருக்கா. இத்தனை நாளாக காவேரி விஜயை விட்டு விலகி தான் இருந்தா. இப்போ தான் விஜய்க்கு ஒன்று, அதாவது விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டார் அப்படின்றதுனால விஜய் பக்கம் நிற்கவும் விஜயை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக காவேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா. நானும் லாயரை கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அஜயோட அம்மா இருந்துட்டு, அப்பா எனக்கு ஒரு விஷயம் தெரியும்ப்பா, என் புருஷன் அடிக்கடிக்கு ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் விஜயும் வெண்ணிலாவும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவ அவருக்கு பிடிக்கல. என்கிட்டயுமே சொல்ல தான் செஞ்சார், விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த வெண்ணிலா அவங்க குடும்பம் சரியில்லை, பணத்துக்காக நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய்க்கு பிடிச்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், நீங்கள் தேவையில்லாமல் இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராதிங்க, கிளப்பாதீங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட அப்போவே சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் அடிக்கடிக்கு ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி வெண்ணிலா குடும்பம் இருக்கவே கூடாது, நீங்கள் லாரி வச்சு ஆக்சிடென்ட் பண்ணி வெண்ணிலா குடும்பத்தை இல்லாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் பேசிக்கிட்டு இருந்தார். நான் போயிட்டு கேட்டேங்க, எதுக்காகங்க இப்படி குடும்பத்தவே கொலை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லையே நான் அது அப்படியெல்லாம் எதுவும் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி மழுப்பிட்டாருங்க. அப்பா எனக்கு என்னமோ வெண்ணிலா குடும்பம் இறக்கிறதுக்கு காரணமே என் புருஷன் தான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ கிளம்பி உடனே ஸ்டேஷனுக்கு வா, நீ வந்து உண்மை எல்லாத்தையுமே சொன்ன அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அஜயோட அம்மாவுமே சரிப்பா நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக நம்ம அஜயோட அம்மா வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தாவும் லாயரும் இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. தாத்தாவை பார்த்ததுமே நம்ம காவேரி, தாத்தா வந்துட்டிங்களா, விஜயை இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கு என்னால் தாங்கிக்கவே முடியல தாத்தா, நம்ம சீக்கிரமாகவே விஜயை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும், ரொம்ப நேரமெல்லாம் இவரை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கக்கூடாது, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாருமா காவேரி, நீ கவலைப்படாத, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, விசாரிக்கிறதுக்காக தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நான் கூடவே நம்மளோட ஃபேமிலி லாயரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே லாயர் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அதே சமயம் இதுக்கு ஆதாரம், அதாவது விஜய் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த அன்பரசு தான் அப்படின்றதுக்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்குன்ற மாதிரி லாயர் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் ஆதாரத்தை காட்டிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டருமே சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா வந்து அஜயோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அஜயோட அம்மாவுமே இதோ கிட்ட வந்துட்டேன்ப்பா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குமே வந்துடுறாங்க. இங்கே இந்த ராகினி வந்து பார்க்குறாங்க, யார் இவங்க புதுசாக இருக்காங்கன்ற மாதிரி. உடனே இங்கே நம்ம ஓ எங்கள் மாமியார் தானா அஜய் உங்கள் அம்மா, இவங்க எதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம அஜயோட அம்மா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே லாயர் வந்து இவங்க தான் இவங்க தான் சாட்சியாக சொல்ல போகிறாங்க, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, அதாவது இந்த கொலை நடந்ததுக்கு காரணமே காரணமாக இருந்தவங்களை வந்து இவங்க சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஜயோட அம்மா வந்து எல்லாமே சொல்கிறாங்க, என் புருஷன் தான் வெண்ணிலா அவங்க குடும்பத்தை லாரி வச்சு ஆக்சிடென்ட் பண்ண சொன்னது, இதை என் காதால் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் இன்ஸ்பெக்டருமே ஓ தன்னோட புருஷன் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுமே அதை நீங்கள் சொல்கிறீங்க, அதை மறைக்காமல் தன்னோட புருஷன் அதாவது தப்பு செஞ்சிட்டாரு அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேர்மையாக சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விஜய் வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இன்ஸ்பெக்டருமே சொல்லிடுறாங்க. உடனே அன்பரசுக்கு பயங்கர கோவம் வருது. ஏண்டி ஒரு புருஷன் தப்பே பண்ணியிருந்தாலும் புருஷன் பக்கம் தாண்டி நிற்கணும் பொண்டாட்டி, நீ என்னடானா இவங்க நம்பிக்கை துரோகம் நமக்கு பண்ணாங்க, நம்மளை வீட்டை விட்டே துரத்துனாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், தப்பு பண்ணவங்க தான் தண்டனையை அனுபவிச்சு ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், அந்த மாதிரி நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும், விஜய் எந்த தப்பும் பண்ணாதவன், அவன் நிரபராதி, அவன் ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ரொம்பவே thanks சித்தி, நீங்கள் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அஜயோட அம்மாவை காவேரியை தாத்தாவை கூட்டிக்கிட்டு வெளியே போலீஸ் ஸ்டேஷன் வெளியே போயிடுறாங்க. உடனே வெண்ணிலா ஓடி வந்து எங்கள் விஜய் கூட சண்டை போடுறாங்க. விஜய் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சண்டை போட்டேன், மீடியா கிட்டே போனேன், போலீஸ் ஸ்டேஷன் போனேன், ஆனால் இப்படி எது பண்ணியுமே நீங்கள் எனக்கு கிடைக்க மாட்டீங்களா, இங்கே பாருங்கள் நான் உங்கள் மேலே உயிரவே வச்சுக்கிட்டு இருக்கேன், ப்ளீஸ் விஜய் என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது விஜய், புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை விஜய், என் அப்பா அம்மாவுமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, தயவு செஞ்சு நீங்கள் என்னை ஏற்றுக்கோங்க, நான் உங்கள் வீட்டில் உங்கள் பொண்டாட்டியாக வாழ்கிறதுல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, உன் சந்தோஷத்துக்காக என் சந்தோஷத்தை என்னால் அழிக்க முடியாது, என் காவேரி தான் என் சந்தோஷம், என் உலகமே என் காவேரி தான், இங்கே பார் ஒழுங்கு மரியாதையை என் வாழ்க்கையை விட்டுட்டு போயிடு, தயவு செஞ்சு எனக்கு குட் பை சொல்லிவிட்டு நீ எங்கேயாவது போயிடு, ஆ நான் உன்னை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் நீ அதுக்கு எதிர்மாறாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் உனக்கு உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், உனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ அதுக்கெல்லாம் தகுதியானவளே இல்லை, என்னுடைய அன்பு வந்து நல்லவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும், ஏன் காவேரி என் விருப்பம் என்னவோ அதை ஏற்றுக்கிறேன்ற அதாவது மனப்பக்குவத்தில் தான் இருந்தா. ஆனால் அவள் தான் எனக்கு வேணும், அவள் தான் என் உலகம், வாழ்க்கை எல்லாமே அவள் தான், அவள் தான் என் பொண்டாட்டி. இப்போது நீ பிரச்சனை பண்ணாமல் போயிட்ட அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜயோட ஷர்ட்டை பிடிச்சி வெண்ணிலா, இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது விஜய், ப்ளீஸ் விஜய், நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல, உங்களை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க விஜய், ப்ளீஸ் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உடனே தாத்தாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னம்மா வெண்ணிலா, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லையா? உனக்காக விஜய் எவ்வளவோ பண்ணியிருக்கான், அவன் ரொம்ப நல்லவன்மா, அது உனக்கும் தெரியும். ஆனால் அவனை எவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்கன்ட்டு உனக்கு தெரியுதா இல்லையா? மீடியா, போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கன்னு சொல்லிட்டு அவனை ஃபுல் டேமேஜ் பண்ணியிருக்க. உனக்கு கொஞ்சமாவது விஜய் மேலே அக்கறை பாசம் ஏதாவது இருந்திருந்தா இப்படியெல்லாம் நீ பண்ணியிருப்பியா? அது மட்டும் இல்லாமல் நீ உண்மையாகவே அவனை லவ் பண்ணியிருந்த அப்படின்னா அவனோட சுச்சுவேஷனை அவன் எத்தனையோ டைம் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சான். ஆனால் அதை எதுவுமே நீ ஏற்றுக்காம நீ பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாமே அந்த பசுபதியும் ராகினியும் சேர்ந்து உன்னை தூண்டி விட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நல்லா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த. இப்போ பார்த்தியா, எந்த பக்கம் நியாயம் இருந்ததோ அதுதான் ஜெயிச்சது. நீங்கள் தில்லுமுள்ளு பண்ணீங்க. இப்போ அந்த அன்பரசு விஜய் மேலே பழி போட்டான், இன்னைக்கு இவனே மாட்டிக்கிட்டான். அது மாதிரி தான்மா பாவம் விஜய், என் அவனுக்கு ஒரு ஈ எறும்பை கூட கொல்றதுக்கு கொஞ்சம் ம யோசிப்பான். அப்படியாப்பட்டவனை கொலை பண்ணிட்டான், அவங்க குடும்பத்தவே கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பொய்யா நாடகம் பண்ணி இப்படி என் விஜயை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. இனி என் விஜய் பேரனும் என் காவேரி பேத்தியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ காவேரி, எல்லாமே உன்னால தாண்டி, நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ண விஜய் இப்போ எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு தோணுது, எல்லாமே உன்னால தான், நீ உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பக்கத்தில் இருந்த கத்தி எடுத்து நம்ம காவேரி வயிற்றுல குத்திடுறாங்க. காவேரி அம்மான்னு சொல்லி கத்துறாங்க. உடனே விஜய், எதுக்குடி வயிற்றுல குத்துன, வயிற்றுல என் குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கத்துறாங்க. பாவி, இப்படி ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கத்துறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, நீ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவ, டேய் விஜய் காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போடா, ஏ சீக்கிரம்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி வர வச்சு காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஐயோ தெரியாமல் நம்ம இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டோமே, அச்சோ கொஞ்சம் நம்ம யோசிச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. தாத்தா, காவேரி வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருந்தது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா விஜய், இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாத்தா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இப்போது இப்படி நடந்துருச்சே, குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமா தாத்தா? ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தாத்தா, ஐயோ என்ன நடக்கும்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் விஜயும் நம்ம தாத்தாவும் ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னப்பா விஜய் இப்படி நடந்து போச்சே, பாவம் காவேரி வயிற்றுல குழந்தையோடு இருக்கா, ஐயோ குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம தாத்தாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் வந்து வெளியே வராங்க. டாக்டர், காவேரிக்கு என்னாச்சு? வயிற்றுல இருக்கிற குழந்த நல்லா தானே இருக்குது, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்படியோ கடவுள் புண்ணியந்தான், நீங்கள் போன ஜென்மத்தில் ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் இப்போது குழந்தைக்கு எதுவுமே ஆகலை, கர்ப்பப்பைக்கு சைடில் தான் கத்தி குத்து இறங்கியிருக்கு, அவ்வளோவா அதாவது ரொம்ப சீரியஸாலாம் இல்லை, கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கும் சரி குழந்தைக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் தான் இங்கே விஜய்க்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. தாத்தாவுக்குமே ரொம்பவே ஆறுதலாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள் டாக்டரு, அதாவது குழந்தைக்கும் தாய்க்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் அவங்கள ர க்யூர் பண்ணிடணும், அதுக்கு எவ்வளோ பணம் ஆனாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் நம்ம விஜயும் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சாரதாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. போன காவேரி இன்னுமே வீடு திரும்பலை. ஓ இங்கே கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னடி நைட்டு பதினோரு மணி ஆகுது இன்னுமே காவேரி வீட்டுக்கு வரல, எக்ஸிபிஷனில் அந்த அளவுக்கு நிறைய வேலை இருக்குமோ இல்லை ஏதாவது அங்கே பிரச்சனை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பயந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா இருந்துட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னடி ஒரு பொம்பளை புள்ள இவ்வளோ நேரம் ஆச்சு வீடு திரும்பலை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, காவேரிக்கு திரும்பவும் கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே கங்கா வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. உடனே இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அம்மா காவேரி ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியே சாரதாவுக்கு கையெல்லாம் கை கால்லாம் நடுக்கமாக இருக்குது. ஐயோ என்னடி சொல்கிற, அப்போவே சொன்னேன் நான் எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வரேன்டின்னு சொல்லிட்டு, ஏதோ குமரன் தம்பி அங்கே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னேன், அதனால தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாவுமே சொல்லவும் உடனே குமரனுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. குமரனுக்கு அதாவது குமரனுக்கு வந்து ஒரு சில விஷயம் தெரிஞ்சிருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் நம்ம விஜய் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அங்கே தான் காவேரியும் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் பண்ணி குமரன் வந்து நம்ம காவேரியை தேடி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன அப்புறம் தான் தெரியுது காவேரிக்கு கு அதாவது கத்தி குத்துப்பட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்ற விஷயம். உடனே குமரன் வந்து ரொம்பவே பதட்டமாக எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு தேடிட்டு போகிறாங்க. நம்ம காவேரிக்கு ஏதாச்சும் ஆயிட்டிருக்குமோ, கத்தி குத்து அது இதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக போகிறாங்க. அப்போது கங்கா வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாங்க.
காவேரி இருக்காங்களாங்க, எக்ஸிபிஷன் தானே இருக்காவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கங்கா, நீ எதுக்கும் பதட்டப்படாத, நான் உடனே காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை உடனே கட் பண்ணிடுறாங்க. கங்காவுக்கு ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா குமரன் வந்து நார்மலாக பேசாமல் ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. அதனால ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. சாரதாவும் கேட்குறாங்க, அம்மா இப்போதாம்மா சொன்னார், உடனே காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி வந்துடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. ஆ வந்துடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொரு சைடு இங்கே நம்ம குமரன் வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. அங்கே விஜயும் தாத்தாவும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே குமரன் போனதுமே விஜய் போயிட்டு குமரனை கட்டி பிடிச்சின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு என்னாச்சு, நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கத்தி குத்துப்பட்டது, அதுக்கப்புறம் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. குமரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் காவேரிக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் த்ரீ டேஸ் ஆகுமான்ற மாதிரி நம்ம விஜய் சொல்கிறாங்க. நம்ம குமரன் வந்து யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. சரி நம்ம ஃபோனில் சொன்னால் இது சரியாக இருக்காது, எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. கங்காவுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். நம்ம நேரில் போயிட்டு நிதானமாக பொறுமையாகவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரிங்க விஜய், இப்போ காவேரி பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இப்போ பார்க்க விட மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நானே இன்னும் காவேரியை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு நான் இந்த விஷயத்த சாரதா அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், சாரதா அத்தாவும் அத்தையும் வீட்டில் உள்ளவங்களும் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க, காவேரி வரல வரலன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு வீட்டில் சொல்லி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவே பதட்டமாக தான் போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே குமரன் மட்டும்தான் வந்திருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சு சாரதா வந்து ரொம்பவே பதட்டமாக, என்ன தம்பி நீங்கள் மட்டும் வரீங்க, காவேரி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு அப்படியே பதட்டப்படுறாங்க, முகமெல்லாம் அப்படியே வேக்குது. உடனே என்ன தம்பி இப்படி பதட்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா கேட்குறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு நடந்த விஷயத்த சொன்னதுமே சாரதா வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, காவேரிக்கு கத்தி குத்துப்பட்டுருச்சா, யார் குத்துனது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாகவும் கேட்கவும், வெண்ணிலா தான், அந்த வெண்ணிலா தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கா, அவள் சரியான கொலைகாரியாட்டுங்குது, அவளை சும்மா விடக்கூடாது, அவளை ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம சாரதாவும் குமரனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ இந்த மாதிரி நிலமையில கா காவேரிக்கு இப்படி இப்படியா நடக்கணும், ஐயோ கடவுளே, நமக்கு யாருக்குமே சொல்லாமல் இவ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பா, நம்மள யாராச்சும் ஒருத்தரை கூட்டிகிட்டு போயிருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, ஐயோ காவேரி அவளுக்கு எதுவும் ஆகலைல்ல, இப்போ நல்லா இருக்கால்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை, குழந்தைக்கும் எதுவும் ஆகலை, காவேரிக்கும் எதுவும் ஆகலை, த்ரீ டேஸில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அத்தை, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரனும் சாரதா கங்கா எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. உடனே சாரதா அழுதுகிட்டே வராங்க, காவேரி காவேரின்னு சொல்லிட்டு. அப்போ தான் டாக்டர் வராங்க. டாக்டர் என் பொண்ணை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ பார்க்கலாம், ரொம்ப ப்ரெ அதாவது சத்தம் போடாதீங்க, பேஷண்ட் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷராகவும் இருக்கும், சைலண்ட்டாக போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே விஜய் சாரதா எல்லாருமே போயிட்டு காவேரி பார்க்க போகிறாங்க. காவேரி வந்து கண் விழிக்கவே இல்லை, கண்ணை மூடிக்கிட்டே தான் இருக்காங்க. விஜய்க்கு பயங்கரமாக அழுக வருது. உடனே சாரதாவுக்குமே அழு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அழுதுகிட்டே வெளியே வந்துடுறாங்க. விஜயும் வெளியே வராங்க. விஜய் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. தம்பி எல்லாமே உங்களால் தான், உங்களுக்காக தான் அவள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்போது வெண்ணிலாவால் கத்தி குத்துப்பட்டிருக்கு. அந்த வெண்ணிலா எவ்வளோ பெரிய படு மோசமானவளாக இருப்பா. இங்கே பாருங்கள், வெண்ணிலாவும் வேணும் காவேரியும் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அடம்பிடிச்சதுனால தான் காவேரிக்கு இப்படி ஒரு நிலமை. காவேரிக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்குற மாதிரி தெரியல, தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கா சாரதாவுக்குமே ஞாபகம் வருது, ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம். இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பிரியவும் முடியாது, எல்லாத்தையும் மறந்துட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். காவேரி வேற கர்ப்பமாக இருக்காளாம், இதெல்லாம் எப்போ நடந்தது என்ன ஏதுன்னே எனக்கு தெரியல. பாவம் காவேரி எல்லா கஷ்டத்தையும் மனசில் போட்டுக்கிட்டு கும்மிறிக்கிட்டு இருந்திருக்கா. பாவம் அவள் எந்த கஷ்டத்தையுமே சின்ன வயசுலேருந்து யார்கிட்டையுமே சொல்ல மாட்டா. அவளோட கஷ்டத்தை அவளே தீர்த்துப்பா. அப்படி தீர்க்க முடியலனாலுமே மனசோட வச்சுப்பா. இப்போது இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, எதுவுமே எங்ககிட்ட அவள் சொல்லலை. அவள் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த கூட எங்ககிட்ட மறைச்சிட்டா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, காவேரியை நான் பத்திரமா பார்த்துப்பேன் அத்தை. நான் ஃபஸ்ட்டு இருந்தே உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா காவேரி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும், எனக்கு அப்படி தான் ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை. இந்த வெண்ணிலா தான் என்னை விடாமல் இப்படி துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கா. வெண்ணிலாவுக்குமே நான் எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவள் கேட்குற மாதிரியே தெரியல. அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, காவேரியை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, காவேரி தானே இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து பார்க்குறாங்க. உடனே நம்ம விஜய் ஓடி போயிட்டு காவேரி கிட்ட பேச போகிறாங்க. காவேரி உனக்கு வலிக்குதாடி? வலிக்காமல் இருக்கும், அவ்வளோ பெரிய கத்தி குத்துப்பட்டிருக்கு, இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த அளவுக்கு படும் மோசமானவளாக இருந்திருக்கா. காவேரி என்னை மன்னிச்சிரு காவேரி, எல்லாமே என்னால் தான், நீ இப்படி இருக்கிற கா இப்படி இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான், என்னால் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க, சாரி காவேரி, என்னை மன்னிச்சிரு காவேரி, என்னால் நீயும் பாப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல, இதுக்கப்புறம் உங்களை நான் கஷ்டப்படாமல் பார்த்துப்பேன் காவேரி, இந்த புண்ணு ஆறத்துக்கே ரொம்ப நாள் ஆகும், பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிட்டிருக்குமோன்ட்டு எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலாவை ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஏன்னா காவேரியை வந்து கத்தியால் குத்திட்டாங்க இல்லையா, இப்போது அன்பரசும் வெண்ணிலாவும் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்காங்க. இங்கே வெண்ணிலா அவங்க மாமா இருந்துட்டு இங்கே போலீஸ்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, வெண்ணிலா ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு வெண்ணிலாவை வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க, எப்படிங்க கொலை பண்ணுறதுக்கு கூட தெரியாமல் பண்ணுவாங்களா? கொலை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும், அந்த தைரியம் உங்கள் அக்கா பொண்ணுக்கிட்ட இருக்குது. அப்படி கொலை பண்ணணுன்ட்டு யார் அடித்தாங்க? பிடிச்ச வாழ்க்கை அமையலை அப்படின்னா அதை விட்டு கொடுத்து போயிடணும். நான் தனக்கு பிடிச்சவங்க சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் யார் கஷ்டப்பட்டால் என்ன, நம்ம சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு உங்கள் அக்கா பொண்ணு நினச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் அக்கா பொண்ணு கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. மாசமாக இருக்கிறவங்கள கொலை பண்ண முயற்சி பண்ணதுனால அவங்கள வெளியவே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம போலீஸுமே சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.